ஸோ வணக்கம்பா கேமர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இப்போல்லாம் எதுக்கு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குன்னு யோசிச்சு இன்னும் பயங்கரமாக ஸ்ட்ரெஸ் ஆகிட்டு இருந்தீங்கன்னா ஏதாவது உங்களுக்கு பிடிச்ச கேமை மொபைல் இன்ஸ்டால் பண்ணிட்டு ப்ளே பண்ணும்போது அந்த ஸ்ட்ரெஸ் எல்லாம் பறந்து போயிடும். ஸோ அந்த மாதிரி உங்களை பயங்கர சில் பண்ணுற மாதிரியான இந்த மே மாதம் ரிலீஸ் ஆன ஒரு நியூவான டாப் ஃபைவ் பெஸ்ட் கேம்ஸை தான் இந்த வீடியோவில் லிஸ்ட் போட்டிருக்கேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எப்பயுமே டென் கேம்ஸாக தான் லிஸ்ட் போடுவோம். போன மாதம்லாம் எக்கச்சக்கமான கேம்ஸ் சிக்குச்சுங்க. அதில் பெஸ்ட்டான கேம்ஸை எடுத்து ஒரு டாப் டென் கேம்ஸை லிஸ்ட் போட்டிருப்பேன். ஆனால் இந்த மாதம் யாருக்கு கண்டு போட்டுச்சோ நிறைய கேம்ஸ் ரிலீஸ் ஆயிருந்துச்சு. ஆனால் அதில் அவ்வளோவா நல்ல கேம்ஸ் இல்லை. இந்த மாசத்துல நான் ப்ளே பண்ணி எனக்கு கிடைச்ச ஒரு டாப் ஃபைவ் உங்களோட மொபைலில் ப்ளே பண்ணுற மாதிரியான பெஸ்ட் கேம்ஸாக தான் இந்த வீடியோவில் லிஸ்ட் போட்டிருக்கேன். வீடியோ பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. இந்த அஞ்சு கேம்ஸில் அட்லீஸ்ட் ரெண்டு கேம்ஸையாவது கண்டிப்பாக உங்களோட மொபைலில் இன்ஸ்டால் பண்ணி ப்ளே பண்ணிடுவீங்க. இந்த லிஸ்ட்ல நம்ம அஞ்சாவதா பார்க்க போற கேம் தான் Gangs of Miami crime shooter. We got G T A six Android before G T A six. ஏன்னா இந்த கேமை சிம்பிளா மொபைலுக்கான ஜிடிஏ சிக்ஸ் கேம்னு சொல்லிடலாம். இவனுங்க இந்த மாதிரி ஜிடிஏ சிக்ஸ் கேமை அப்படியே காப்பி அடிச்சு மொபைலுக்கு ஒரு கேமை செஞ்சு வச்சிருக்கானுங்க. என்னதான் காப்பி அடிச்சிருந்தாலும் அதை கரெக்டா அடிச்சு ஒரு நீட்டான நல்ல கேமை தான் பண்ணி வச்சிருக்கானுங்க. இந்த கேம்ல நீங்க ஒரு பேர் ஆஃப் கேங்ஸ்டர்ஸை கண்ட்ரோல்ல எடுத்துப்பீங்க. ஜிடிஏ சிக்ஸ்னு சொல்லும் போதே தெரிய வேணாமா? ஒன்று இந்த மாதிரி ஜேசன், இன்னொன்று லூசியா. அவங்கள மாதிரி இருக்கிற ரெண்டு பேரை வச்சு தான் நீங்கள் இந்த கேமை ப்ளே பண்ணுவீங்க. இது ஒரு தேர்ட் பர்சன் ஷூட்டர் கேம் அப்படின்றதுனால கேம்குள்ள இந்த மாதிரி மயாமியை சேர்ந்த நிறையா ரைவல் கேங்ஸ் எல்லாம் இருப்பானுங்க. ஸோ அவனுங்களெல்லாம் உங்ககிட்ட இருக்க கன்னை வச்சு சும்மா டமால் டுமில்னு சுட்டு தள்ளணும். கேம் பிளே பயங்கர சிம்பிளுங்க. முதல்ல கரெக்டாக கவர் பண்ணணும், நெக்ஸ்ட் ஏம் பண்ணணும், அப்படியே ஷூட் பண்ணணும். இவ்வளோதான் ஒட்டுமொத்த கேமுமே. அப்படி ஷூட் பண்ணிட்டே இருக்கும்போது இடையில உங்களுக்கு தேவையான கேரக்டரை நீங்களே ஸ்விட்ச் பண்ணிக்கலாம். இப்போ ஜேசனை வச்சு சுட்டுட்டு இருக்கீங்கன்னா டக்குன்னு லூசியாவை மாத்திட்டு எல்லாரையும் போட்டு தள்ள முடியும். உண்மையிலே ஒரு செம ஃபன்னான கேமுங்க. லொக்கேஷன்ஸ் எல்லாம் நல்லா இருந்துச்சு. இது கூடவே அந்த கேங்ஸ் அவனுங்களை சும்மா கேம்குள்ள கொடுக்கணும்னு கொடுக்காம அவனுங்களை போட்டு தள்ளுறது கேமுக்குள்ள பயங்கர டஃப்பாவே இருந்துச்சு. இந்த கேமை உருவாக்குனவனுங்க என்னன்னா ஜிடி சிக்ஸோட ட்ரெய்லரை பார்த்துட்டு, அதாங்க இப்போ வந்துச்சுல ட்ரெய்லர் டூ, அதை பார்த்துட்டு இதே மாதிரி ஒரு கேம் ஆண்ட்ராய்டுக்கு பண்ணணும்னு பண்ணிருப்பானுங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் நல்லா இருக்குங்க. ஆரம்பத்தில் கேம் ஆடுறப்போ உங்ககிட்ட ஒரு பிஸ்டல் மட்டும்தான் இருக்கும். லெவல்ஸ் போக போக இந்த மாதிரி நிறைய கன்ஸ் கூடவே லான்ச்சஸ்லாம் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கணும். கேமோட கிராஃபிக்ஸ்லாம் நல்லா இருக்கு. ஒரு வித்தியாசமான ஷூட்டிங் கேம் ட்ரை பண்ணணும்னா இந்த கேமை ட்ரை பண்ணி பாருங்க. இந்த லிஸ்ட்ல நம்ம நாலாவதா பார்க்க போற கேம் தான் ஹார்ஸ் வேர்ல்ட் ரைடு. இது ஒரு செம்மையான ஹார்ஸ் சிமுலேட்டர் கேம். கேம்குள்ள இந்த மாதிரி நிறைய செம்மையான ஹார்ஸ் இருக்கும். ஒன்று ஒன்றும் வேற லெவல்ல இருக்கும். அதை வச்சு கேம்குள்ள இருக்க அந்த ஒரு ஓப்பன் வேர்ல்டை ரிலாக்ஸா சுத்தி பார்த்துக்க முடியும். அதே மாதிரி கேம்குள்ள இருக்க அந்த ஓப்பன் வேர்ல்டை பத்தி பேசணும்னா ஃபுல்லாவே ஃப்ரீடம் தான். எங்க வேணாச்சும் ஜாலியா குதிரை எடுத்துக்கிட்டு அந்த ஓப்பன் வேர்ல்டில் உங்களால நல்லா சுத்திக்க முடியும். அதே மாதிரி அந்த ஓப்பன் வேர்ல்ட்லயே உங்ககிட்ட இருக்க அந்த ஹார்ஸை வச்சு நிறைய அட்வென்ச்சர்ஸும் பண்ண முடியும். சும்மா அந்த கேமுக்குள்ள ஹார்ஸை கொடுக்கணும்னு கொடுக்காம உங்களோட ஹார்ஸை தரமாக தயார் பண்ணி அந்த ஹார்ஸை வச்சு உங்களால் ரேஸும் ஓட்டிக்க முடியும். இது கூடவே கேமோட அனிமேஷன், அந்த சவுண்ட் எஃபெக்ட்ஸ், கிராஃபிக்ஸ் எல்லாமே நல்லா இருக்கும். இது கூடவே இந்த கேம்குள்ள உங்களால் சீட் கோட்ஸும் யூஸ் பண்ணிக்க முடியுங்க. ட்ரிபிள் ஜீரோ ஒன் போட்டிங்கன்னா உங்களோட ஹார்ஸை பறக்க வைக்க முடியும். ட்ரிபிள் ஜீரோ டூ போட்டிங்கன்னா ஹார்ஸை ஓட்டுற ரைடர். ஹார்ஸ் என்னங்க பறக்கிறது, நீங்களே ஆகாயத்தில் பறப்பீங்க. இதே மாதிரி நிறைய சீட் கோட்ஸ் உங்களால் இந்த கேம்குள்ள போட்டுக்க முடியும். ஆனால் அப்படி சீட் கோட்ஸை நீங்கள் இந்த கேம்குள்ள யூஸ் பண்ணணும்னா கண்டிப்பாக ஃபிஃப்த் குவெஸ்ட்டை முடிச்சிருக்கணும். நிறைய ஈவெண்ட்ஸும் இந்த கேம்குள்ள இருக்கு. விருப்பப்பட்டா அதுலலாம் கலந்துக்கிட்டு சாம்பியனாகவும் ஆகலாம். இந்த கேம்ல ஒரே ஒரு குறை என்னன்னா, கேம் ஆடுறப்போ அந்த கேம் பிளே அவ்வளோ ஸ்மூத்தா இருக்காது. அங்கங்க மைல்டா லேக் ஆகுற மாதிரி இருக்கும். அது மட்டும்தான் ஒரு சின்ன டிராபேக். உண்மையிலேயே செம ஃபன் பண்ணி பயங்கர ரிலாக்ஸ் பண்ற மாதிரியான ஒரு கேம் தான் இந்த ஒரு ஹார்ஸ் வேர்ல்ட் ரைடு. பிடிச்சிருந்தா கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. இந்த லிஸ்ட்ல நம்ம மூணாவதா பார்க்க போற கேம் தான் பிராம்பிள் பவுண்ட். இது இந்த மாதிரி ஒரு science fiction adventure puzzle game. முழுக்க முழுக்க இது ஒரு ஆஃப்லைன் கேம் தான். கேம்குள்ள இருக்க பசில்ஸ் ஒன்று ஒன்றும் வேற லெவல்ல இருக்கும். பசில்ஸுக்கு அப்புறம் வரேன். இப்போ இந்த கேம்குள்ள இருக்க காம்பேக்டை பத்தி பார்ப்போம். கேம்குள்ள இருக்க இந்த காம்பேக்ட்லாம் வேற லெவலுங்க. அதுவும் கேம்குள்ள இருக்க இந்த வெப்பன்ஸ், இந்த எனர்ஜி ஹேமர், பிளாஸ்மா ஸ்குவாட், இது கூடவே இன்னொரு ஒரு ஆயுதம் இருக்கும். அது பேர்லாம் தெரிலங்க சத்தியமா. ஆனால் அந்த வெப்பன்ஸ் எல்லாம் வேற லெவல்ல இருக்கும். எல்லாமே இந்த மாதிரி ஃபியூச்சரிஸ்டிக்கான வெப்பன்ஸ். அதை வச்சு உங்களோட எனிமீஸை நீங்க அடிக்கும்போது அடி விழாது, சும்மா இடி தான் விழும். அந்த அளவுக்கு வெப்பன்ஸ் எல்லாம் அந்த கேமுக்குள்ள மரண மாசா இருக்கும். அதே மாதிரி இந்த கேமுக்குள்ள இருக்க பசில்ஸை பத்தி பார்த்தோம்னா, இந்த பசில்ஸ் இருக்கிற மாதிரியான மொபைல் கேம்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டோம்னா அதுல இருக்க பசில்ஸ் எல்லாம் அவ்வளோ நல்லா இருக்காது. இதான் அவங்களோட பசிலாடா அப்படின்னு ஈஸியா அது எல்லாத்தையும் சால்வ் பண்ணிட முடியும். ஆனா இந்த கேமுக்குள்ள இருக்க பசில்ஸுங்கிறது அப்படி இல்லைங்க. அது எல்லாத்தையும் சால்வ் பண்றதுக்கு நீங்க உங்களோட மூளையை கசக்கி புழிஞ்சு எடுக்கணும். ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கும், நான் சொல்லி புரிய வைக்க முடியாது. வேணா அந்த கேம் ஆடி தெரிஞ்சுக்கோங்க. கேம்குள்ள உங்களுக்கான பாத், அதாவது உங்களுக்கான வழியை நீங்க தான் கஷ்டப்பட்டு தேடி பிடிச்சி அன்லாக் பண்ணிக்கணும். அது கூடவே நிறைய சீக்ரெட்ஸும் கேமுக்குள்ள இருக்கும். உங்களோட வெப்பன்ஸையும் அடுத்த லெவலுக்கு அப்கிரேட் பண்ணிக்கணும். இது கூடவே நிறைய ஏலியன் வேர்ல்ட்ஸ், அது எல்லாத்தையும் நீங்க இந்த கேமுக்குள்ள எக்ஸ்ப்ளோர் பண்ணுவீங்க. அடிச்சு சொல்றேன், கண்டிப்பா ஒரு ஒரு லெவலும் இந்த கேமுக்குள்ள பார்த்த மாதிரி இல்லாம ஒரு ஒரு லெவலுக்கும் இந்த கேம்ல இருக்க என்விரான்மெண்ட் அது இந்த மாதிரி நியூவா சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். அதனாலேயே கேம் உங்களுக்கு சீக்கிரத்துல போர் அடிக்காது. முக்கியமா கேமோட கிராஃபிக்ஸை பத்தி பேசியே ஆகணுங்க. கேம்குள்ள இருக்க கிராஃபிக்ஸ் எல்லாம் பயங்கர ஸ்டைலிஷா வைப்ரண்ட் ஆர்ட்ல செம்மையா இருக்கும். அதே மாதிரி கேம்குள்ள இருக்க அனிமேஷன்ஸ், அந்த ஃபைட்டிங் அனிமேஷன்ஸ் எல்லாம் பக்காவா இருக்கும். இது கூடவே கேம் பிளேயும் பயங்கர ஸ்மூத்தா இருக்கும். உங்களுக்கு ஒரு வித்தியாசமான சயின்ஸ் ஃபிக்ஷன் கேம் ட்ரை பண்ணணும்னா இந்த பிராம்பிள் பவுண்ட் கேமை ட்ரை பண்ணி பாருங்க. இந்த லிஸ்ட்ல நம்ம ரெண்டாவதா பார்க்க போற கேம் தான் ஃபௌஜி டாமினேஷன். இது ஒரு ஃபாஸ்ட் பேஸ்டான காம்படிட்டிவ் மல்டிபிளேயர் கேம். முக்கியமா இந்த கேமை பத்தி சொல்லணும்னா இது ஒரு Indian battle royale first person shooter game. இது ஒரு இந்தியன் கல்ச்சரை பேஸ் பண்ண ஷூட்டர் கேம்ன்றதுனால கேம்குள்ள இந்த மாதிரி டெல்லி மெட்ரோ, ஜோத்பூர் டெசர்ட், இது கூடவே நம்ம சென்னை போர்ட்டும் கேம்குள்ள இருக்குங்க.
இந்த மாதிரியான கேம்குள்ளே இருக்க அந்த இந்தியன் என்விரான்மெண்ட்ஸ் அதெல்லாம் பார்க்கறதுக்கும் அதில் ப்ளே பண்ணுறதுக்கும் நல்லாவே இருக்கு. இது கூடவே அஞ்சு யூனிக்கான கேம் மோட்ஸும் இந்த கேம்குள்ளே இருக்கு. லைக் இந்த five versus five team death match, sniper duels இந்த மாதிரி எல்லாம். அதே மாதிரி கேம்குள்ள நிறைய விஷுவல்ஸ், நிறைய விஷயங்கள் இந்த மாதிரி இந்தியன் கல்ச்சரை இன்ஸ்பயர் பண்ணி தான் இந்த கேம்குள்ள வச்சிருக்காங்க. அதெல்லாமே அவ்வளோ அழகா இருக்கு. அதே மாதிரி ஒரு சின்ன கடுப்பான விஷயம் இந்த கேம்குள்ள என்னன்னா, கேம் ஆடிட்டு இருக்கும்போதே அங்கங்க கிராஃபிக்ஸ் லோட் ஆகுது. எப்படி சொல்றது, இப்போ நீங்க ஒரு சோல்ஜரை வச்சு ப்ளே பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அந்த சோல்ஜரோட அனிமேஷன் அங்கங்க லேக் ஆகுது. இந்த கேம் இப்போ தான் லான்ச் ஆயிருக்கு. மேபி நெக்ஸ்ட் ஒரு பேட்ச் அப்டேட் கொடுத்து இந்த விஷயத்த கேம்குள்ள சரி பண்ணலாம். உங்களுக்கு இந்த மாதிரி ரீசெண்டாக வந்த ஒரு இந்தியன் பேட்டில் ராயல் கேம் ஆடணும்னா இந்த கேமை ட்ரை பண்ணி பாருங்க. ஃபைனலி இந்த லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல பார்க்க போற கேம் தான் Way of Hunter Wild America. இந்த கேம் ஆல்ரெடியே பிசிக்கு இருக்கு. ஃபைனலி ஒரு வழியா இந்த கேமை மொபைலுக்கு லான்ச் பண்ணிட்டாங்க. ஆனா இது ஒன்றும் ஃப்ரீ கேம் இல்லைங்க. கேமை நீங்க பிளே ஸ்டோர்ல இருந்து இன்ஸ்டால் பண்றதுக்கு காசு பே பண்ணணும். பட் இலவசமாகவும் இந்த கேமை ப்ளே பண்ணலாம். அது என்ன ஏதுங்கிறத வீடியோட கடைசியில் சொல்றேன். என்ன கேட்டீங்கன்னா அமௌண்ட் பே பண்ணி ஆடுற அளவுக்கு இது ஒரு ஒர்த்தான கேம் தான். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு ரியலான ஹண்டிங் எக்ஸ்பீரியன்ஸ் இந்த கேம் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். எல்லாருக்கும் இந்த கேம் சூட் ஆகுமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக டவுட் தான். இந்த ஹண்டிங் அப்புறம் சிமுலேஷன் எந்த மாதிரியான கேம்ஸ் எல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்ற ஆளா நீங்க இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கேம் பக்காவா இருக்கும். ஏன்னா அந்த கேமுக்குள்ள எக்கச்சக்கமான அனிமல்ஸ் இருக்கு. ஒரு ஹண்டரா நீங்க கேமுக்குள்ள அது எல்லாத்தையும் வேட்டையாடணும். கேமுக்குள்ள அனிமல்ஸ் தானேன்னு அசால்ட்டா கார்ட்டூன் மாதிரி கொடுக்காம ஒரு ஒரு அனிமல்ஸுக்கும் அவ்வளோ மெனக்கெட்டு அவ்வளோ டீட்டெயில்ஸை கேமுக்குள்ள போட்டிருக்கானுங்க. இப்படி டீட்டெயில்டான அனிமல்ஸ் இந்த கேமுக்குள்ள எக்கச்சக்கமா இருக்கு. இப்போ நீங்க ஒரு அனிமலை வேட்டையாடுறதுக்கு காட்டுக்குள்ள போயிட்டீங்கன்னா ஒரு ரியல் ஹண்டர் அனிமலை வேட்டையாடுறதுக்கு என்னெல்லாம் பண்ணுவானோ அதே மாதிரியான விஷயங்களை தான் நீங்க இந்த கேமுக்குள்ள பண்ணணும். எக்ஸாம்பிளுக்கு நான் என்னதை வச்சு சொல்லணும்னா, கேம்குள்ள இப்போ ஒரு அனிமலை வேட்டையாட போறோம். அதோட கால் தடத்தை வச்சு மட்டுமே அந்த அனிமல் பக்கத்துல இருக்கா இல்ல எவ்வளவு தூரத்துல இருக்கு எங்க இருக்குன்றத சரியா கணிச்சு நீங்க அதை வேட்டையாடணும். சில டைம் அந்த அனிமல்ஸை உங்க பக்கத்துல வர வைக்கிறதுக்கு சைரன் மாதிரியான வித்தியாசமான ஒரு விஷயம் இருக்கும். அதை ஊதிட்டு அதுல இருந்து வர்ற சவுண்டை கேட்டு அந்த அனிமல் உங்க பக்கத்துல வரும்னா பாத்துக்கோங்க இந்த கேம் எவ்வளவு ரியலிஸ்டிக்கா இருக்கும்னு. அதே மாதிரி கேம்குள்ளேயும் ரியல் லைஃப் மாதிரி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல இந்த டே அப்புறம் நைட் சைக்கிள் சேஞ்ச் ஆகும். இது கூடவே கேம்குள்ள வெதரும் அடிக்கடி சேஞ்ச் ஆகும். இந்த கேம்குள்ள உங்களுக்கு நிறைய ஃபயர் ஆர்ம்ஸ் அப்புறம் எக்யூப்மெண்ட்ஸ் இருக்கும். முதல்ல ஒரு அனிமலை பிடிக்கணும், அதை வித்துட்டு அது மூலமா தான் நீங்க கேம்குள்ள நிறைய நியூவான எக்யூப்மெண்ட் அப்புறம் இந்த கன்ஸ் எல்லாம் வாங்குவீங்க. உண்மையாவே ஒரு ரியல் ஹண்டர் கிட்ட என்னென்ன விஷயங்கள் இருக்குமோ அது எல்லாமே இந்த கேம்குள்ள உங்களுக்கு இருக்கும். அதை வச்சு வேட்டையாடுறது தான் இந்த கேம்குள்ள வெறித்தனமா இருக்கும். உண்மையிலேயே ஒரு வெறித்தனமான ஹண்டிங் கேம் தான் இந்த ஒரு Way of Hunter Wild America. இதுக்கு முன்னாடி பார்த்தா அந்த நாலு கேம்ஸும் ஃப்ரீ தான். ஈஸியாக உங்களுக்கு பிளே ஸ்டோர்லேயே கிடச்சிரும். பட் இது ஒரு பெய்டு கேமுங்க. இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்ம Telegram சேனலுக்கான லிங்க் கொடுத்துருக்கேன். அங்கே இந்த கேம் உங்களுக்கு ஃப்ரீயாக கிடைக்கும். ஸோ உங்களுக்கு வேணும்னா டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இல்லை பை பண்ணுறதுனாலும் பை பண்ணி இந்த கேம் ஆடிக்கோங்க. அது இந்த மாதிரி உங்களோட விருப்பம். ஸோ அவ்வளோதான்ப்பா கேமர்ஸ் இந்த வீடியோ. இந்த லிஸ்ட்டை ரெடி பண்ணுறதுக்காக இந்த அஞ்சு கேம்ஸ் எடுக்கப்பட்ட பாடு எனக்கு தான் தெரியும். ஸோ போகிறப்போ சும்மா போகாமல் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க.
கண்டிப்பாக ஷேர் பண்ணிடுவீங்கன்னு நம்புகிறேன். அடுத்து ஒரு செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் mokka gamer sha. போயிட்டு வரேன், டாடா.